முழுமை அறிவுங்கிற பேரில் கலை, இலக்கியம், தத்துவம், மெய்யியல், ஓவியம் உட்பட அனைத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காக தொடர் வகுப்புகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆங்கிலத்தில் unified wisdom என்ற அமைப்பாக அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய அளவில் அதை விரிவாக்கம் செய்ய வேண்டிய எண்ணம் எங்களுக்கு உண்டு. இப்போது இந்திய தத்துவத்தை கற்றுக் கொடுக்கிறோம். இந்திய தத்துவியலை கற்றுக் கொடுக்கும்போது பலரிடமிருந்து வரக்கூடிய ஒரு எதிர்வினை ஒன்று இருக்கிறது. ஒரு நண்பர் அதை சொன்னார், இந்திய ஃபிலாசபி சொல்லிக் கொடுக்கறதா கேள்விப்பட்டேன் சார், ஆனால் எனக்கு சாமி கும்பிட்றதுல நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கை கிடையாது, அதனால் அது எதுக்கு அப்படின்னு நினச்சேன். அப்போ நான் கேட்டேன், இந்திய தத்துவம் என்றால் சாமி கும்பிட்றதுங்கிற முடிவுக்கு எப்படி வந்தீங்க? அப்படி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. சரி, எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க, நான் வேறு மாதிரி சொல்கிறேன். அவங்க சொல்ல மட்டும் கேட்பீங்களா, நான் சொல்கிறதையும் கேட்பீங்களா? கன்ஃபியூஸ் ஆகிட்டார். இந்திய தத்துவத்தில் சாமி கும்பிட்றதை பற்றி மட்டும் இல்லைங்க, சாமி கும்பிடாமல் இருக்கிறத பற்றியும் இருக்குது, சாமி மறுப்பு இருக்குது அப்படின்னு. ஓ அப்படியா? சார்வாகர்கள் என்று ஒரு தரப்பு உண்டு, அவர்கள் நாத்திகர்கள் என்றார். நான் நாத்திகன் தான் என்று அவர் சொன்னார். நான் கேட்டேன், எந்த வகையான நாத்திகன்? அந்த கேள்வி அவர் எதிர்பார்க்கல. அது என்னங்க நாத்திகம்? நான் சொன்னேன், தத்துவம் நம்பிக்கை எனக்கு உண்டு அப்படி ஒருத்தர் சொல்ல முடியுமாங்களா? எந்த தத்துவம் முக்கியம் இல்லையா? ஆத்திகத்தில் எந்த வகையான ஆத்திகம்னு முக்கியமானது. அதுபோல் நாத்திகத்திலையும் பல பள்ளிகள், பல சிந்தனை மரபுகள் இருக்குது. முதல்ல மேலே நாத்திகமா, கீழே நாத்திகமா? கீழே நாத்திகம்னா அதில் பல ஸ்கூல்ஸ் இருக்குது. அதில் அதிதூய நாத்திகம் பேசக்கூடியவர்கள் சார்வாகர்கள். அதுலேருந்து பல கலர் வேரியேஷன்ஸ் இருக்குது நாத்திகத்தில். அப்போது நாத்திகம் என்பது கடவுள் நம்பிக்கையை மறுத்தல் மட்டும் அல்ல. நீங்கள் கடவுளை நம்பிக்கையை மறுத்துட்டீங்க, அதன் பிறகு இந்த பிரபஞ்சம் ஏன் உருவாகிச்சு, எப்படி உருவாகியது, எப்படி இயங்குகிறது, மனித வாழ்க்கை அதில் எப்படி இணைந்திருக்கிறது, மனித வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, மனித வாழ்க்கையோட ஒவ்வொரு கூறுகளுக்கும் அடிப்படை என்ன என்பதற்கெல்லாம் உங்களுக்கு ஒரு தத்துவார்த்தமான விளக்கம் இருக்கும் என்றால் தான் நீங்கள் நாத்திகத்துடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர். அல்லது நீங்கள் வெறும் மறுப்புவாதி தான். மறுப்புவாதிக்கு ஒரு தத்துவம் தேவையில்லை. இல்லை என்று சொல்வதற்கு எந்த தத்துவம் தேவையில்லை.
எப்படி என்று சொல்வதற்கு தத்துவம் தேவை. அந்த தத்துவம் என்னென்னு அவர்கிட்ட கேட்குறேன். அவருக்கு அப்படி ஒன்றும் தெரியாது. தமிழகத்திலே அது ஒரு ஃபேஷன். எனக்கு எதுவும் தெரிந்து கொள்ள அக்கறை இல்லை என்பதை தான் நான் நாத்திகம் என்ற வார்த்தையில் சொல்கிறாங்க. நாத்திகனாக இருப்பதற்கும் நாத்திகத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. மேலை நாத்திகம் என்பது மூன்று வெவ்வேறு ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று ஐரோப்பிய அறிவியல் காலத்திலே உருவாகி நிலை கொண்டது, ஃபயர்பாக் வகையான நாத்திகம். இன்னொன்று மார்க்சியம், அது நாத்திகவாதம் அல்ல. மார்க்ஸ் நாம் இறைவனையும் பிரபஞ்சத்தையும் வேறொரு விளக்கம் அளிக்கிறார், அது இன்னொரு வகையான நாத்திகம். இன்னொன்று ஹெகல் பாணி நாத்திகம், அது ஐடியலிசத்தை ஏற்றுக்கொள்ளும், லட்சியவாதத்தை ஏற்றுக்கொள்ளும், ஆனால் கடவுள் என்ற அமைப்பை ஏற்றுக்கொள்ளாது. அதற்கு முந்தைய கிரேக்க மரபுகளில் மேலும் பல வகையான நாத்திகம் இருக்குது. அக்னாஸ்டிஸ்ட் என்று ஒருவர் இருக்கிறார்கள். அறிய முடியாமை, அறிய முடியாது என்பது ஒரு நாத்திகவாதம் தான். நிகிலிஸ்ட் இருக்கிறாங்க, எல்லாற்றையும் மறுப்போம் என்பக்கூடிய நிகிலிஸ்ட் இருக்காங்க. ஸ்கெப்டிக்ஸ் இருக்காங்க, எல்லாத்தையும் எனக்கு சந்தேகம் உண்டுன்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்படி பல பள்ளிகள் அங்கே இருக்குது. அதுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. இங்கு வந்தால் இந்திய தத்துவத்திற்குள்ளேயே பல விதமான நாத்திக பள்ளிகள் இருக்கின்றன. நாத்திக பள்ளிகளுக்கு செல்வதற்கு முன்னால் ஆத்திக பள்ளிகளை பார்ப்போம், ஆத்திக மரபுகளை பார்ப்போம். அதாவது தெய்வம் உண்டு, கடவுள் உண்டு என்று சொல்லக்கூடியவர்கள். கடவுள் என்று ஒரு விஷயத்தை சொல்லவில்லை. நீங்கள் நினைப்பது போல மேலிருந்து கொண்டு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு சூப்பர் சிஇஓ கடவுளாக வச்சுக்கிட்டு தான் எல்லா ஆத்திகளும் உட்கார்ந்துருக்காங்கன்னு இல்லை. ஒவ்வொருவருக்கும் அந்த கடவுள் உருவகம் சின்ன சின்ன அளவில் மாறுபடுகிறது. இந்து மரபுக்குள்ளே எடுத்து பார்த்தா பிரம்மவாதிகள், வேதாந்திகளுக்கு பிரம்மன் தான் கடவுள், அல்லது கடவுள் அல்ல. கடவுளுங்கிற வார்த்தையே அதுக்கு இன்ஃபீரியர் தான். இந்த பிரபஞ்சம் முழுக்க நிரம்பி இருப்பதும் பிரபஞ்சமாக நிற்பதும் தானன்றி பிரிதொன்றில்லாததும் அறிய முடியாததும் எங்கும் எப்போதும் நிலையாக இருந்து கொண்டிருப்பதாக ஏதோ ஒன்று அவங்க பிரம்மம் என்று சொல்கிறாங்க. அதை ஒவ்வொரு கணத்திலும் உணர முடியும் என்று சொல்கிறார்கள். நான் அதுவே என்று உணர முடியும் என்று சொல்கிறார்கள். இது பிரம்மம். அந்த பிரம்மத்தை வழிபடும் பொருட்டு அது இங்கனைத்திலும் நிரம்பி இருக்கக்கூடிய எல்லா வடிவத்தையும் நாம் வழிபடலாம். அதை ஈஸ்வரன் என்று சொல்லுவாங்க. ஈஸ்வரனுடைய வடிவங்கள் தான் தெய்வ வடிவங்கள் எல்லாம் என்று அவர்கள் வழிக்கிறார்கள். இது தவிர பூர்வ மீமாம்சகர்கள் அல்லது வேள்வியை வழிபடுபவர்கள் பல்வேறு தேவதைகள் இருக்கிற, இந்திரனிலிருந்து ஆரம்பித்து சூரியன், நிறைய தெய்வங்கள் அவர்களுக்கு இருக்கிறார். அந்த தெய்வங்களை அவர்கள் வழிபடுகிறார்கள். ஆறு சமயங்களும் அதிலிருந்து அவர்களுக்கு பெருந்தெய்வங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த ஆறு தெய்வங்களுக்கு துணை தெய்வங்கள் நிறைய தெய்வங்கள் இருக்கிறாங்க. அதன் பிறகு பல படிகள் கீழே வந்து கொண்டே இருக்கிறது. கிராம தேவதைகள், குடும்ப தேவதைகள், நிறைய தெய்வங்கள் இருக்கின்றன. இது தவிர சைவ சித்தாந்தம் ஒரு இறை உருவகத்தை முன்வைக்கிறது. சைவ சித்தாந்தத்திலே வழிபாட்டு தலத்திலே சிவன் ஒரு பெருந்தெய்வம். ஆனால் தத்துவ தளத்திலே சிவம் என்பது ஒரு பிரம்மம் போன்ற ஒரு தத்துவ உருவகம்தான். சிவசக்தி என்று அது தன்னை தானே இரண்டாக பிரித்து ஒரு லீலையாக இந்த பிரபஞ்சத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. யோகியில் அமர்ந்தவன் அகம் சிவம், சிவோ அகம் என்று உணர முடியும், தானே சிவம் என்று உணர முடியும். இப்படி ஒரு கொள்கை இருக்குது. இதில் எது ஆத்திகம்? இதில் ஏதோ ஒன்றில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. இதற்கு வெளியே வெவ்வேறு இறை ஏற்பற்ற, இறை மறுப்பல்ல, இறை ஏற்பற்ற தத்துவங்கள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு தத்துவமும் ஒரு தீர்வை சொல்லியாக வேண்டும். அதை நமது மரபிலே துக்க நிவாரணம் என்று சொல்வார்கள். அறியாமை உங்களுக்கு துயரத்தையும் பதற்றத்தையும் அளிக்கிறது. அந்த அறியாமையை நீக்கி பதற்றத்தையும் துயரத்தையும் தணிக்கக்கூடிய ஒரு விடையை அந்த தத்துவம் சொன்னால்தான் தத்துவத்துக்கு மதிப்பு. அப்படி துக்க நிவாரணத்துக்கு ஒவ்வொரு காரணங்களை, ஒவ்வொரு வழிமுறை சொல்லக்கூடியதான் அங்கே தத்துவம். இறை மறுப்பு தத்துவங்கள் என்றால் சாங்கியம், அதனுடைய கிளையாகிய யோகம், வைசேஷிகம், அதனுடைய கிளையாகிய நியாயம், இவை நான்கும் இறை மறுப்பு கொண்ட தத்துவங்கள். அவற்றுக்கு தனி பதில்கள் இருக்கின்றன. கடவுளை அவை முன்வைக்கவில்லை. இப்போ சாங்கியத்தை பொறுத்தவரை இந்த பிரபஞ்சம் என்பது பிரகிருதி, இயற்கை. இதை பார்க்கக்கூடிய பிரக்ஞை என்பது புருஷன். பிரகிருதியும் புருஷன் ஒன்றாகக்கூடிய பிரகிருதி புருஷ சம்யோகம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அது அடைவது துயரத்திலிருந்து விடுதலை செய்யும். அதுதான் ஞானம். சா வைசேஷிகத்தை பொறுத்தளவிலே இந்த பிரபஞ்சத்தை வகுத்தறிய முடியாத தன்மைதான் துயரத்தை கொடுக்கிறது. பிரபஞ்சத்துக்கு நமக்குமான உறவு என்பது தர்க்கபூர்வம் அமையும் போது துயரம் எல்லாம் ஆகிறது. அந்த தர்க்கத்தை உருவாக்குவதற்கு தான் அது முயற்சி செய்கிறது. அந்த தர்க்கத்தை அது உருவாக்குறது அளித்ததுதான் நியாயம். இந்த பிரகிருதி புருஷ சம்யோகத்தை சென்றடையக்கூடிய வழியை வகுப்பது தான் யோகம். இப்படி நான்கு வீடு வேறு முறைகள் இருக்கின்றன. இவை நாத்திகம் அல்ல, அல்ல நாத்திகத்துடைய ஒரு வகை பேதங்கள். அவ்வாறன்றி இந்த பிரபஞ்சம் என்பது நான்கு அடிப்படை பருப்பொருட்கள் மட்டும்தான். அந்த பருப்பொருட்களுடைய இணைவால் இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்கு. இதில் உள்ள துயரங்கள், மகிழ்ச்சிகள் எல்லாமே இந்த இணைவுகள் தான் என்று சொல்லக்கூடியவர்கள் சார்வாகர்கள். அவர்கள் நம்முடைய மரபில் இருக்கக்கூடிய அதிதூய நாத்திகர்கள் என்று சொல்லலாம். அவங்க அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது. இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாகிருக்கு அவங்க விளக்குறாங்க. இதற்கு வெளியே, இந்து மரபுக்கு வெளியே சமணமும் பௌத்தமும் இருக்கின்றன. சமணம் நீங்கள் சொல்லக்கூடிய தெய்வத்தை ஏற்றுக்கொள்வதல்ல, பிரம்மத்தை அது ஏற்றுக்கொள்ளவில்லை, ஈஸ்வரனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சமணத்துக்கு வேறொரு கொள்கை இருக்கிறது. ஆகவே சமணத்தை நாத்திகம் என்று சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு இறைவாதம் இருக்கிறது. அந்த இறைவாதம் பவசக்கரம் என்று அவங்க சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் சுழற்சி இருக்கிறது. இங்கே ஒன்று இன்னொன்றை சமன் செய்து சுற்றி கொண்டே இருக்கக்கூடிய விஷயம். அதை விதி என்று ஊழ் என்றெல்லாம் அவங்க விளக்குறாங்க. ஆனால் அந்த பவசக்கரத்தை அவங்க வரைந்து வைத்திருப்ப வைத்திருப்பார்கள். ஊழி ஊழியாக சுழன்று கொண்டிருக்கிற இந்த பவசக்கரத்தை கடவுளுக்கு நிகரான ஒரு கருத்துக்கோளாக அவங்க முன்வைக்கிறாங்க. அது பிரம்மம் மாதிரியான ஒரு பியூர் பிலாசபிக்கல் அசம்ஷன். பௌத்தம் அதே மாதிரி, தண்ணி மேடிலிருந்து கீழே தான் வரும், தீ மேலே போகும், தீ சுடும், தண்ணி குளிர்ந்திருக்கும். இது ஒவ்வொன்றும் அதனுடைய தர்மங்கள். இப்படி கோடானு கோடி தர்மங்களால் இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் அனைத்தையும் ஒரே ரூலாக மாற்றினா மகா தர்மம் ஒன்று இருக்கிறது. அதுதான் பிரபஞ்ச தர்மம். அது கிட்டத்தட்ட பிரம்மம் மாதிரி தான், ஒரு பியூர் பிலாசபிக்கல் அசம்ஷன். அது கடவுளுக்கு கிடையாது. கடவுளை நீக்கினால் அந்த இடத்துல தர்மத்தை கொண்டு வைக்கிறார்கள். இதில் ஏதோ ஒரு தரப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆகவே மொத்த மொத்தம் இந்து தரப்பும் தெய்வத்தை முன்வைக்கிறது என்று சொல்ல முடியாது. அதுக்குள்ள இறை மறுப்பு தரப்பு இருக்குது, இறை இலா தரப்புகள் இருக்குது. பௌத்தம் நாத்திகம் என்று சொல்ல முடியாது. அது பிரம்மத்தையோ இறைவனையோ முன்வைக்கவில்லை, அதற்கு பதிலாக தர்மத்தை முன்வைக்கிறது. நாத்திகம் என்று ஜைனத்தை சொல்ல முடியாது. அதற்கு பதிலாக அது பவம் என்கிற ஒரு பெரிய ஒரு சுழற்சியை முன்வைக்கிறது. இவ்வளோ பெரிய சித்திரம் இந்திய சிந்தனைக்குள் இருக்கிறது, இந்த தர்மத்துக்குள் இருக்கிறது. இதை கற்றறிந்து ஒருவன் தனக்கான இடத்தை தெரிந்து கொள்ளலாம். அதில் எது தப்பு சரின்னு கிடையாது. நீங்கள் யாருங்கிறதா முக்கியம். இதில் எந்த தரப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவன் தன்னை சார்வாகன் என்று உணரலாம், ஒருவன் தன்னை பௌத்தன் என்று உணரலாம், ஒருவன் தன்னை சமணன் என்று உணரலாம். சமணத்திலே வேறு வேறு பள்ளிகள் இருக்கின்றன. இப்போ பௌத்தம் என்று எடுத்துக்கொண்டால் அதிதூய மகாதம்ம தவிர வேறு எதையுமே நாம் உணர வேண்டிய தேவையில்லை என்று சொல்லக்கூடியவர்களை ஹீனயானிகள் என்று சொல்கிறார்கள். அதை நாம் உணரவே முடியாது. ஆகவே அதனுடைய வடிவமாக புத்தரை, புத்தருடைய உடலை தம்மகாயம், தர்மத்தின் உடல் வடிவம் என்று எடுத்துக்கொண்டு புத்தரை வழிபடலாம்னு சொல்லக்கூடியவர்கள் மகாயானிகள் என்று சொல்கிறார்கள். இனி இந்த அருவமான மகாதம்மத்தை சென்றடைவதற்கு யோக பயிற்சிகளை செய்யலாம் என்று சொல்லக்கூடிய யோகாச்சார மரபு என்று சொல்கிறார்கள். அதற்கு பல தாந்திரிக பயிற்சிகளை செய்யலாம்னு சொல்லக்கூடியவர்களை வஜ்ராயன மார்க்கம் என்று சொல்கிறார்கள். இவ்வாறு பல பிரிவுகள் இருக்கின்றன. சாங்கியம் என்று சொன்னால் சாங்கியத்திலேயே அந்த இயற்கையை முன்னிறுத்தக்கூடிய பர தரப்பு ஒன்று இருக்கிறது. அது நிரீஸ்வர சாங்கி என்று சொல்வார்கள். அந்த புருஷன் என்று சொல்லக்கூடிய பார்க்கும் தரப்பை முன்னிறுத்தக்கூடிய தரப்பு ஒன்று இருக்கிறது. அதற்கு ஈஸ்வர சாங்கியம் என்று பெயர். இவ்வளவு பிரிவுகள், இவ்வளவு கொள்கைகள் ஏன் என்று கேட்டால், எல்லா வகையிலும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எல்லா உண்மைகளும் மனிதனை தெரிந்து கொள்ள தேவைப்படுகிறது. ஒரு எளிமையான கேள்வி இருக்குது, தத்துவத்துக்கு ஏன் இவ்வளோ தரப்பு? அடுத்த கேள்வி, சரி அரசியலுக்கு ஏன் இவ்வளோ தரப்பு? ஏன் பொருளாதாரத்தில் ஏன் இவ்வளோ தரப்பு? ஏன் அறிவியல் ஏன் இவ்வளோ ஆயிரம் பல்லாயிரம் தரப்பு? அப்படிதான் மனித அறிவு இயங்கும். ஏன்னா மனிதன் பன்மை வழியாக இயங்கக்கூடியவன், பிரிந்து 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 பெருகக்கூடியவன். அவ்வளோ பேருக்கும் தரப்புகள் இருக்கும். அவ்வளோ பேரும் சேர்ந்து அவர் உண்மையை உருவாக்கி கொண்டு செல்கிறோம். ஆகவே இவ்வளோ தரப்பு இருக்குது. நீங்கள் அறிவியல்ல எதை கற்றுக்கிறீங்க நீங்கள்? எல்லாத்தையும் கற்றுக்கிறீங்க. அறிவியல் ஒருத்தர் நான் ஒரு கெமிஸ்ட் அப்படிங்கிறான், நான் ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்கிறான், நான் ஒரு டாக்டருங்கிறான். அப்போது அறிவியல் ஒரு தரப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க, கற்று தேர்ந்தெடுக்கிறீங்க. I'm a scientist அப்படின்னு சும்மா சொல்லலை. சயின்டிஸ்டில் உடனே யார் எந்த சயின்டிஸ்ட்னு கேட்போம் இல்லையா? அது மாதிரி தான் நான் நாத்திகன் என்றாலும் ஆத்திகன் என்றாலும் யார் நீ, நிலைப்பாடு என்ன, என்ன கற்றிருக்கிற என்பது முக்கியம். என்ன கற்றிருக்கிறாய் என்பதிலிருந்து தான் உங்கள்கிட்ட நான் பேசணுமா வேண்டாம் முடிவு பண்ணலாம். அல்லது நீ சொன்னால் நான் மறுப்பேன் என்பது ஒரு தத்துவ நிலைப்பாடு அல்ல, அது மறுப்புவாதம். தத்துவத்திலே மறுப்புவாதம் என்பது ஒரு வகையான எதிர்நிலை. அது தத்துவ தற்கொலை என்று தான் சொல்லுவாங்க. அதாவது தத்துவத்தை இல்லாமல் இருத்தல் தான். அதாவது எனக்கு அறிவில்லை என்று சொல்வதற்கு சமானமானது தான் நான் வெறும் எதிர்ப்பாளன் என்று சொல்வது. ஆகவே அறிதல், கற்றல் முக்கியம். ஏற்பதற்கும் எதிர்ப்பதற்கும் கற்றல் முக்கியம். அந்த கல்வியை அளிக்கத்தான் நாங்கள் முயன்று கொண்டிருக்கிறோம்.